அடுத்ததாக நேஷனல் உமன்ஸ் ஃப்ரண்டின் மாநில பொதுச் செயலாளர் சகோதரி A.ரஜியா பேகம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
தமிழகத்தில் தொடரும் மனித உரிமை மீறல்களை கண்டித்து Popular Front of India நடத்தும் மாபெரும் சிறை நிரப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நேஷனல் உமன்ஸ் ஃப்ரண்டின் தேசிய மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இன்னும் சகோதர சகோதரிகளுக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவளாக என்னுடைய சிறிய உரை ஆரம்பம் செய்கின்றேன். அடைக்கப்பட்ட கதவுகளுடனும் சிதைக்கப்பட்ட சதைகளுடனும் முடக்கப்பட்ட வாழ்வுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிறை கொண்ட பறவைகள் சிறகடித்து பறக்க இறைவனிடம் மனமுருகி துவா செய்தவளாகவும் என்னுடைய சிறிய உரை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இந்திய திருநாட்டில் ஊனோடும் உயிரோடும் சுவாசத்தோடும் இரண்டர கலந்து அனைத்து வித முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் துணை நின்றவர்கள் எங்களுடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள். இந்த இந்திய சோலையின் ஒவ்வொரு வேரிலும் எங்களுடைய உதிரத்துளிகள் உரமாக்கப்பட்டுள்ளன என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் இன்று இவையெல்லாம் மூடி மறைக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்டு பல அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள் பாசிச சிந்தனைவாதிகள். அதனால் என்னுடைய சமுதாய மக்கள் இன்று பல பொய் வழக்குகளுக்கு ஆளாகி பல சித்திரவதைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு யூஏபிஏ போன்ற கருப்பு சட்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அனைத்து வித அத்துமீறல்களுக்கும் ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து வந்த இந்த நிகழ்வுகள் கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. வட மாநிலங்களில் மட்டும் அரங்கேறிக் கொண்டிருந்த இந்த அவலங்கள் எல்லாம் இன்று இந்த தமிழகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை களைந்தெடுக்க வேண்டிய தமிழக அரசு தொடர்ந்து மௌனம் சாதிப்பது இந்த அவலங்களுக்கெல்லாம் துணை நிற்கின்றதோ என்ற சந்தேகத்தை எழுப்புகின்றது. சமீபத்தில் அத்வானியின் வருகையின் போது வெடிக்காத குண்டுகளை காவல்துறைகள் கைப்பற்றினார்கள். சகோதரர் அவர்கள் கூறியது போல் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் விசாரணை என்ற பெயரில் கடும் சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதில் பெண்களையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஆமினா என்ற பெண்ணையும், நெல்பேட்டையைச் சேர்ந்த ஆமினா என்ற பெண்ணையும், சகர்பானு என்ற பெண்ணையும் அழைத்து சென்று எங்களுக்கு இன்ஃபார்மராக மாற வேண்டும் என்று அவர்களை தொடர்ந்து டார்ச்சர் செய்திருக்கிறார்கள். இதை இத்தருணத்தில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒன்று கேட்கின்றோம், அத்வானி என்றால் முஸ்லிம்கள் தான் குண்டு வைப்பார்களா? தென்காசியில் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் குண்டு தயார் பண்ணி கொண்டிருந்தவர்கள் வெடித்து சிதறி ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல அபினவ் பாரத் என்ற ஒரு அமைப்பு குண்டு வைப்பதற்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு நாட்டில் நடந்த அனைத்து வெடிகுண்டுகளுக்கும் இந்த அபினவ் பாரத் என்ற அமைப்புகளுக்கும் தொடர்பிருப்பதாக இன்று உண்மை வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏன் காவல்துறையினர்கள் அவர்களின் பக்கம் ஒரு சிறு சந்தேக பார்வை கூட செலுத்தவில்லை? அதை விடுங்க, அத்வானிய வந்து அத்வானியினால் இன்னைக்கு பிஜேபிக்கு பெரிய பிரச்சனை. இந்த மனுஷன் உயிரோடு இருந்தா கட்சிக்கு அவப்பெயர்னு சொல்லி அந்த கட்சியினரே ஏன் செய்திருக்க கூடாது? இந்த கோணத்திலும் காவல்துறை விசாரணை நடத்த வேண்டும். இதை பற்றி ஒரு சமூக ஆர்வலர் குறிப்பிடும் போது, பொதுவாக நாட்டு மக்களுடைய கோபம் ஆளும் கட்சியினர் பக்கம்தான் திரும்பும். அந்த அடிப்படையில் பார்த்தால் நாட்டின் பிரதமர் வர்றாரு, காங்கிரசுடைய தலைவர் வர்றாங்க, காங்கிரசின் துணைத் தலைவர் ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அப்பவெல்லாம் இந்த அசம்பாவிதங்கள் நடைபெறவில்லையே, அத்வானி வரும்போது மட்டும் ஏன் நடக்குது? இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்ல வர்றாரோ அப்படின்னு சொல்றாரு. அத்வானி அவர்களே, நாங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் செய்த குற்றங்களுக்கு, நீங்கள் செய்த அநீதிகளுக்கு உங்களை தண்டனை கொடுப்பதற்கு ஆர்டிஎக்ஸ் வேண்டாம், அரசியல் சாசனம் ஒன்றே எங்களுக்கு போதும். அதை கொண்டு நாங்கள் உங்களையும் உங்கள் கூட்டத்தையும் சிதறடிப்போம் என்பதை இத்தருணத்தில் இப்போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே போல நாட்டின் உள்துறை அமைச்சர் சுசில்குமார் சிண்டே அவர்கள் ஒரு அறிக்கை சமீபத்தில் வெளியிட்டார். அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்படுவதை மாநிலங்களில் தடுத்து நிறுத்த வேண்டும், இதுல மாநில அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே அவருடைய அறிக்கை. இதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் ஆடு நனையுதுன்னு ஓநாய் அழுததாக பெண்களுடைய எங்களுடைய பேச்சு வழக்கில் சொல்வதென்றால் பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்க பாருங்க, அந்த கதையாக ஒரு பக்கம் பிணையில் கூட வெளிவர முடியாத யூஏபிஏ சட்டங்களை அமல்படுத்திக் கொண்டு ரகசிய சித்திரவதைகள் மூலம் எம்முடைய சகோதரர்களை கடும் சித்திரவதைகள் செய்து கொண்டும் தீவிரவாதிகளாக உளவுத்துறையின் மூலம் தீவிரவாதிகளை உற்பத்தி செய்து கொண்டும் என்கவுண்டர்கள் மூலம் என் சமூக மக்களை கருவறுத்துக் கொண்டும் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு இதை சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? அதே போல இதை ஒரு காவல்துறை அதிகாரி குறிப்பிடுகின்றார், உள்துறையின் அனுமதியின்றி, உள்துறை அமைச்சகத்தின் அனுமதியின்றி நாட்டில் எந்த ஒரு என்கவுண்டரும் நடப்பதே இல்லை என்று. ஒரு பக்கம் சிறுபான்மையினருக்காக கண்ணீர் நீலி கண்ணீர் வடிப்பதாக நடித்துக் கொண்டு, மறுபக்கம் அவர்களை நசுக்குவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய இந்த இரட்டை வேஷம் போடும் வேடதாரிகளை தூக்கி எறியும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட அராஜகங்களை நிறுத்தவில்லை என்றால் அவர்கள் அந்த பதவியிலிருந்து நாட்டிலிருந்தே துடைத்தடைப்படுவார்கள். அதே போல பல பொய் வழக்குகளாலும் என்கவுண்டர்களாலும் இங்கு அதிகம் பாதிக்கப்படுவது எங்களுடைய பெண் சமூகம் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு குடும்ப தலைவன் இல்லாமல் அந்த குடும்பங்கள் எவ்வாறு சிதறி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? அதே போல் பத்து பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்பு அந்த பொய் வழக்கு போடக்கூடியவன் நிரபராதி என்று விடுதலையாகி வெளியே வரும் பொழுது அவன் நிர்கதியற்றவனாக இந்த உலகத்தில் வாழ வழி இல்லாதவனாக நிற்க நிறுத்தப்படுகிறானே, இதற்கு அரசாங்கம் என்ன ஒரு பிரதிபலன்கள் செய்ய போகிறது? அதே போல் இன்னைக்கு நம்ம முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இந்த மாதிரி குண்டு பல பொய் வழக்குகளும் என்கவுண்டர்களும் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒரு டிவியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சி, அதுல பிஜேபி பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு, நாங்க ஒரே ஒருத்தரை மட்டும் தான் குறிப்பிட்டு சொல்றோம், நீங்க சமுதாயமே அதுல உள்ள வர்றீங்க, சமுதாயம் சமுதாயம் ஏன் சமுதாயத்தை தனிமைப்படுத்துறோம்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு பிஜேபி உடைய முக்கிய பிரமுகர் ஒருவர் அதில் குறிப்பிடுகின்றார். நீங்கள் செய்த அட்டுழியங்கள் எங்களுக்கு தெரியாதா? குஜராத்தில் சில பேர் செய்ததாக குற்றம் சாட்டி சில பேர் செய்ததாக குற்றம் சாட்டி ஒரு சமுதாயத்தின் பெரும் பகுதியினரை நீங்கள் அழிக்கவில்லையா? தானி தீகி என்ற இடத்தில் ஒரு கிராமத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை கிராம பிரச்சனையாக ஆக்கி நீங்கள் ஒரு சமுதாயத்தை கருவறுக்கவில்லையா? இதை பேசுவது கூட, என் சமுதாயத்தை நீங்கள் தனிமைப்படுத்துகிறீர்கள் என்று பேசுவது கூட இன்னைக்கு ஒரு ஒரு கேவலமான ஒன்றாக முஸ்லிம்களை திசை திருப்புகின்றார்கள். இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். அதே போல மத்திய அரசுகளும் மாநில அரசுகளும் காவல்துறையும் இன்று எங்களை கருவறுப்பதற்கு தருணம் பார்த்துக் கொண்டிருந்தால் எங்கள் கருவறையில் இருக்கும் குழந்தைகளை கூட இதற்காக நாங்கள் திசை திருப்புவோம் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இது போல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் நடத்தும் அனைத்து வித அத்துமீறல்களுக்கு எதிராக நடத்தும் அனைத்து வித ஆர்ப்பாட்டங்களுக்கும் நேஷனல் உமன்ஸ் ஃப்ரண்ட் துணை இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, ஒரே ஒரு சகோதரனுக்காக, ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து சிறை சென்ற ஒரே ஒரு சகோதரனுக்காக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது ஒரே ஒரு சகோதரனுக்காக மட்டும் இங்கு ஒரு குடும்பத்தோடு வந்து எங்களையும் நீங்கள் குடும்பத்தோடு கைது செய்யுங்கள், அப்பொழுதாவது உங்கள் கைது வெறி அடங்கட்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இன்னைக்கு இந்த அலைகடலாக திரண்டு வந்திருக்கின்றோம். எங்களையும் நீங்கள் கைது செய்யுங்கள், கைது செய்யுங்கள் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக.